சிபிஐயும் குற்றவாளியை கண்டுபிடிக்கலன்னு சொல்லிட்டு மறுபடியும் நீதிமன்ற உத்தரவு மூலியமா சிபிசிஐடி ப்ளஸ் சிபிஐ கலந்து குற்றவாளியை கண்டுபிடிக்கணும்னு சொல்லி உத்தரவு போடுறாங்க ராமஜெயம் கொலை வழக்குக்கு. ஆனால் அதில் குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியல. தௌஃபிக் சுல்தானா மாணவி, ஒரு 13 வயது சிறுமி. அது வந்து பள்ளிக்கு போயிட்டு திரும்பி வரும்போது அவருடைய உடல் வந்து வெட்டி ரயில்வே ஸ்டேஷனில் துண்டு துண்டாக எரிஞ்சிருந்தாங்க. அந்த கொலை வழக்குலையும் வந்து குற்றவாளிகளை இன்ன வரையிலும் கண்டுபிடிக்கல. ராமஜெயம் பார்த்தீங்கன்னா சாதாரணமான நபர் இல்லை. அவர் ஏதோ ராமஜெயம் என்ற ஒரு தனி நபர்ன்றது இல்லை, ஒரு அமைச்சர் கே.என். நேரு. அதுவும் திமுக ஆட்சிக்கு வந்துனாவே கே.என். நேருடைய ஆதிக்கம் தான் அதிகமாக இருக்கும். உங்கள் இடத்த ஒரு 5 கோடி ரூபாய் நீங்கள் விற்கிறதுனாலும் அவங்கள கேட்காம விற்க முடியாது. யார் ராமஜெயம் வழக்கு இப்போ விசாரிக்கக்கூடிய ஜெயக்குமார் சார்கிட்ட நான் பேசும்போது கூட சொன்னேன், சார் குற்றவாளியை பிடிக்கணும் பிடிக்கணும்னு சொல்லி இன்னும் காலம் கடத்திட்டு இருக்கீங்க. அந்த நேரத்தில் ஐஓ யார் இருந்தார், விசாரணை அதிகாரி என்ற இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸ் அவருக்கு தெரியாமல் இருக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் இன்ன வரையிலும் அவங்க கண்டுபிடிக்காத காரணம் என்னன்னு சொன்னீங்கன்னா, இந்த வழக்கு நீங்கள் ராமஜெயம் வழக்கு பார்த்தீங்கன்னா அதை மட்டும் நம்ம பார்க்க முடியாது. அதுக்கு முன்னாடி என்ன நடந்ததுன்ற அரசியலை நம்ம பேசி ஆகணும். திமுக என்ன பண்ணுச்சுன்னு சொன்னால், உடனே அந்த நேரத்தில் வந்து ஜாஃபர் சேட்டுன்ற டிஜிபி ஏடிஜிபி இருந்தார். அவரை கூப்பிட்டு இந்த அசைன்மெண்ட்டை கொடுக்குறாங்க. எது முட்டரவி அசைன்மெண்ட்டை கொடுக்குறாங்க ஜாஃபர் சேட்டுக்கிட்ட. அப்போ ஜாஃபர் சேட் என்ன பண்ணுறாருன்னு சொன்னால், நேராக இறங்கி க்ளீனாக வேலை முடிச்சு, அதாவது எப்படின்னு சொன்னால் என்கவுண்டர் போட்டு தள்ளிடுறாங்க.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வந்து இந்திய தேசிய லீக் கட்சி தலைவர் திரு Thada Rahim அவர்கள் இருக்காங்க. வணக்கம் சார்.
வாங்கம்மா.
சார், நம்ம தமிழ்நாட்டில் வந்து நிறைய கொலை கேஸாக இருக்கட்டும், அதெல்லாம் வந்து இன்னுமே இழுவையிலே இருக்கு. எதுக்குமே வந்து யார் குற்றவாளி அப்படிங்கிறத கண்டுபிடிக்காமவே இருக்காங்க. அதுல வந்து சில கேஸ் பார்த்தீங்கன்னா ராமஜெயமோட கொலை வழக்கா இருக்கட்டும், திருச்சி மாணவி தௌஃபிக் சுல்தானோட கொலை வழக்கா இருக்கட்டும், இல்லை வழக்கறிஞர் சங்கரசுப்பு மகன் அவங்களோட கொலை வழக்கா இருக்கட்டும், இது எதுவுமே வந்து யார் குற்றவாளினே கண்டுபிடிக்காத நிலையில இருக்கிற கேஸ். இதுல நம்ம இன்னைக்கு வந்து இந்த ராமஜெயமோட கொலை வழக்கை பத்தி கொஞ்சம் பேசலாம்னு இருக்கேன். 2012 வந்து ராமஜெயம் அவர்களோட கொலை நடந்துச்சு. அதுவும் இல்லாம அவர் வெறும் ஒரு சாதாரணமான ஆள் இல்லை, ஒரு திருச்சியில வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சவர். அங்க இருக்கிற ஒரு பிஸ்னஸ் மேனா இருக்கட்டும், அவர் வந்து ஒரு மினிஸ்டரோட சகோதரனா இருக்கட்டும், அப்படி இருக்கிறவர் ஒருத்தர் ஒரு கொலை நடந்திருக்கு. ஆனா அதை வந்து இன்னைக்கு வரைக்குமே அதுல வந்து ஒரு தெளிவு பிறக்கல, அதுல இருக்கிற முடிச்சுகள் எதுவுமே அவலப்படலை, அதுல யார் குற்றவாளின்னு இன்னைக்கு வரைக்குமே கண்டுபிடிக்காத நிலையில இருக்கு. இதோட பின்னணி என்ன சார்? முதல்ல
நிச்சயமாக வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி தமிழ்நாட்டில் 3 வழக்குகள் தான். ஒன்று கே.என். நேருடைய தம்பி ராமஜெயம் வழக்கு, வழக்கறிஞர் சங்கர் சுப்புடைய மகன் சதீஷ் கொலை வழக்கு, திருச்சி மாணவி தௌஃபிக் சுல்தானா வழக்கு. இந்த 3 வழக்குகளுக்கும் ஒரு ஒற்றுமை இருக்குது. என்ன ஒற்றுமைன்னு சொன்னீங்கன்னா, இந்த 3 வழக்குமே பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு லோக்கல் போலீஸ் பதிவு பண்ணுது. இது ராமஜெயம் வழக்கு லோக்கல் போலீஸ் பதிவு பண்ணுது. அவங்க குற்றவாளியை கண்டுபிடிக்கலன்னு சொல்லி சிபிசிஐடிக்கு விசாரணைக்கு போகுது. சிபிசிஐடியும் குற்றவாளிகளை கண்டுபிடிக்கலன்னு சொல்லிட்டு சிபிஐக்கு போகுது. சிபிஐயும் குற்றவாளியை கண்டுபிடிக்கலன்னு சொல்லிட்டு மறுபடியும் நீதிமன்ற உத்தரவு மூலிமா சிபிசிஐடி ப்ளஸ்ஸு சிபிஐ கலந்து குற்றவாளியை கண்டுபிடிக்கணும்னு சொல்லி உத்தரவு போடுறாங்க ராமஜெயம் கொலை வழக்குக்கு. ஆனால் அதில் குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியல. அதேமாரி வந்து சங்கர் சுப்புடைய மகன் சதீஷ் வழக்குலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதேமாரி தான் லோக்கல் போலீஸு, அதன் பிறகு சிபிஐ சிஐடி, அதன் பிறகு சிபிஐ, அப்புறம் சிபிஐ சிபிசிஐடி கலந்து அதேமாரி தான். அதேமாரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம தௌஃபிக் சுல்தானா மாணவி, ஒரு 13 வயது சிறுமி. அது வந்து பள்ளிக்கு போயிட்டு திரும்பி வரும்போது அவருடைய உடல் வந்து வெட்டி ரயில்வே ஸ்டேஷனில் துண்டு துண்டாக எரிஞ்சிருந்தாங்க. அந்த கொலை வழக்குலையும் வந்து குற்றவாளிகளை இந்த வரையிலும் கண்டுபிடிக்கல. அது கூட வந்து ஃபஸ்ட்டு லோக்கல் போலீஸ் விசாரித்தாங்க, அப்புறம் சிபிசிஐடி விசாரித்தாங்க, அதன் பிறகு சிபிஐக்கு கூட நீதிமன்றம் மூலியமாக போனாங்க, அதுவும் கூட குற்றவாளி கண்டுபிடி. இந்த 3 கொலை வழக்குமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அது தமிழக காவல்துறைக்கு மிகப்பெரிய ஒரு சவாலாகவே இருக்குது. ஏன்னா ஸ்காட்லாந்து காவல்துறையை ஒப்பிட்டு இன்றைக்கி கூட முதல்வர் பேசும்போது தமிழக காவல்துறையை சாதாரணமாக நீங்கள் பார்க்காதீங்க, ஸ்காட்லாந்து காவல்துறையை விட ஒரு படி மேலே போனவங்க அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா. இப்போ ஸ்காட்லாந்து காவல்துறையை விட மேன்மையானவர்கள் தமிழக போலீஸுன்னு சொல்லிட்டு இந்த 3 குற்ற வழக்குகளையும் இன்ன வரையும் குற்றவாளிகளை கண்டுபிடிக்கலன்னு சொன்னால் எப்படி ஸ்காட்லாந்து போலீஸோடு நம்ம ஒப்பிட முடியும்? நிச்சயம் முடியாது இல்லைங்களா. இப்போ அதில் ஒரு வழக்கு தான் ராமஜெயம் வழக்கு. ராமஜெயம் பார்த்தீங்கன்னா சாதாரணமான நபர் இல்லை அவர். ஏதோ ராமஜெயம் என்ற ஒரு தனிநபர்ன்றது இல்லை, ஒரு அமைச்சர் KN Nehru. அதுவும் திமுக ஆட்சிக்கு வந்துனாவே KN நேருடைய ஆதிக்கம் தான் அதிகமாக இருக்கும். அப்போது அது போன்ற ஒரு KN நேருடைய சொந்த சகோதரன் தான் ராமஜெயம். அப்போது திருச்சியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க வச்சது தான் சட்டம். இன்ன வரையிலையும் அப்படி தான் நடக்குது. அதாவது ஒரு இடம் ஒரு ஒரு 5 கோடி ரூபா ஒரு இடம் நீங்கள் விற்க, உங்கள் இடத்த ஒரு 5 கோடி ரூபாய் நீங்கள் விற்கிறதுனாலும் அவங்கள கேட்காம விற்க முடியாது. ஒரு 5 கோடி ரூபாய்க்கு நீங்கள் ஒரு இடம் வாங்கினதுனாலும் அவங்கள கேட்காம வாங்க முடியாது. அந்த நிலை தொடர்ந்து வந்து இன்ன வரையிலையும் வந்துகிட்டே இருக்குது. அங்கே வந்து ஒரு திருச்சி அதை சார்ந்த பகுதிகள் பார்த்தா ஒரு பண்ணையார் மாதிரியே இருக்காங்க. அவங்களும் பண்ணையார் குடும்பம் தான்.
அவங்களோட ஆதிக்கம் அங்க ஜாஸ்தி.
இல்லை, அவங்களும் ஒரு பெரிய பொருளாதாரம் படைத்த பண்ணையார் குடும்பமாக இருந்தாலும் இன்ன வரையிலும் அதை வந்து அவங்க கட்டி காத்துட்டு வராங்க. அப்படி தான் நம்ம பார்க்கணும் இல்லைங்களா? அப்படிங்கும்போது அது போன்ற ஒரு நபர் கொல்லப்படுறாரு. கொல்லப்பட்டு சுமாராக வந்து 10 ஆண்டுகள் முடிஞ்சது. ஆமாம், 2012 12 ஆண்டுகள் முடிஞ்சது.
12 ஆண்டுகள்.
இன்ன வரையும் குற்றவாளியை கண்டுபிடிக்கல. சிபிசிஐடி, சிபிஐ எல்லாமே பார்த்துட்டாங்க, விசாரணை பண்ணிட்டாங்க. யாருமே குற்றவாளியை எப்படி கொன்னாங்கன்றது தெரியல.
இது வரையும் மர்மமாக இருக்குது. இப்போ சமீபத்தில் திமுக ஆட்சிக்கு வந்த உடனே என்ன பண்ணுறாருன்னா, திமுகவுடைய அதாவது முதல்வர்கிட்ட வந்து கே நேரு கோரிக்கை வச்சு ஒரு ஸ்பெஷல் டீம், அதாவது எஸ்பி ஜெயக்குமார்னு சொல்லிட்டு ஒரு சென்னையில் இருந்தார், அவர் டிசியாக இருந்தார். அப்போ வந்து ரவுடிஸுகளுக்கு வெள்ளரவி போன்ற நபர்களை என்கவுண்டர் பண்ண டீமில் அவர் தான் சீஃப் ஆஃபீஸராக இருந்தார். அவருடைய தலைமையில் ஒரு டீமை போட்டு இன்ன வரையிலும் கூட அந்த வழக்கு விசாரணையில் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ கூட எது ராமஜெயம் வழக்கு இன்னைக்கு கூட விசாரணையில் தான் இருக்குது. அதாவது இன்வெஸ்டிகேஷன் கோயிங் ஆன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இன்வெஸ்டிகேஷன் கோயிங் ஆனில் தான் இன்ன வரையிலும் ராமஜெயம் வழக்கு இருக்குது. இப்போ சமீபத்தில் கூட அந்த அந்த வழக்கு சம்மந்தமாக குறைஞ்சது மாதத்துக்கு ஒரு 10 பேர்கிட்டயாச்சும் விசாரணை பண்ணாமல் இல்லை, புரியுதுங்களா? அந்த ஐஓக்கிட்டே நான் யார் ராமஜெயம் வழக்கு இப்போ விசாரிக்கக்கூடிய ஜெயக்குமார் சார்கிட்டே நான் பேசும்போது கூட சொன்னேன், சார் குற்றவாளி பிடிக்கணும் பிடிக்கணும்னு சொல்லி இன்னும் காலம் கடத்திட்டு இருக்கீங்க. அந்த நேரத்தில் ஐஓ யார் இருந்தார், விசாரணை அதிகாரி என்ற இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸ் ஆஃபீஸர், அவருக்கு தெரியாமல் இருக்க வாய்ப்பு இல்லை. எப்பவுமே ஒரு சம்பவம் நடக்குதுன்னா அந்த ஐஓக்கு வந்து அந்த சிம்பத் தெரியும். இந்த வழக்கு இந்த கொலை இப்படி தான் நடந்திருக்கு, அப்போ இந்த கொலையை இப்படி நடந்திருக்குன்னா இந்த கொலைக்கு இவர்கள் தான் காரணம் இருப்பாங்கன்னு சொல்லி அதை நோக்கி மோப்பம் பிடிச்சிட்டு போவார். போகும்போது என்ன ஆகும், குற்றவாளி கிட்ட போகும்போது என்னன்னா அவருக்கு ஏதோ ஒரு உத்தரவு வரலாம். அது பொலிட்டிக்கல் ப்ரெஷராக இருக்கலாம், அல்லது அதிகாரியுடைய ப்ரெஷராக இருக்கலாம், அல்லது இவர் பொருளாதாரத்தை ஏதோ ஒரு அமௌண்ட்டை வாங்கிட்டு அந்த விஷயத்தை அப்படியே விடுற மாதிரி ஒரு எண்ணம் இருக்கலாம். அப்போ இதேமாரி எதனா இருக்கும், அந்த நோக்கத்தில் நீங்கள் விசாரிங்க சார் அப்படின்னு சொல்லி கிண்டலாக பேசும்போது சொன்னேன். சிரிச்சு சொன்னார், ஆமாம்மா அப்படின்னு பண்ணலாம் அதுவும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டார். ஆனால் இன்ன வரையிலும் அவங்க கண்டுபிடிக்காத காரணம் என்னன்னு சொன்னீங்கன்னா, இந்த வழக்கு நீங்கள் ராமஜெயம் வழக்கு பார்த்தீங்கன்னா அதை மட்டும் நம்ம பார்க்க முடியாது. அதுக்கு முன்னாடி என்ன நடந்ததுன்ற அரசியலை நம்ம பேசி ஆகணும், புரியுதுங்களா? அப்போது ராமஜெயம் என்ற ஒரு நபர் கொல்லப்படுறார். அதுக்கு முன்னாடி என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ராமஜெயத்துக்கும் முட்டரவின்னு சொன்னால் திருச்சியில் வந்து ஒரு ஃபேமஸான ரவுடி. அவர் ரவுடின்னா யாருமே பிறக்கும்போது ரவுடியாக பிறக்கிறது இல்லை, சந்தர்ப்ப சூழ்நிலை அவங்க ரவுடியாக மாறுறாங்க. இப்போ முட்டரவியும் அதேமாரி ரவுடியாக மாறினவர் தான். எப்படின்னு சொன்னால் அவர் ஒரு கபடி பிளேயரு. ஊர் ஊராக போய் அங்கே கிராமத்தில் வந்து இந்த ஊர் அந்த ஊர் போய் கபடி ஆடுவாங்களா, அப்படி கபடி ஆடும்போது அதில் வந்து ஒரு பிரச்சனை வருது. பிரச்சனையின் அடிப்படையில் ஒரு கொலை விழுந்தது. அந்த கொலையை செஞ்சது யாருன்னா முட்டரவி. அப்போ அந்த கொலை செஞ்சு ஜெயிலுக்கு போயிடுறப்ப ஜெயிலேருந்து வெளியே வந்தோடனே போலீஸ் எப்பவுமே விட மாட்டான். ஒரு கொலை வழக்கில் போயிட்டு ஒரு வழக்கில் போயிட்டு வெளியே வந்தான்னா விட மாட்டான். என்ன பண்ணுவான் சொன்னால் அவனை துரத்திக்கிட்டே இருப்பான். அப்போ இவங்க என்ன பண்ணுவான், வேறு இடத்துல போய் தங்கியிருப்பான். இங்கே இருந்தால் போலீஸ் தொல்லை அப்படின்னு சொல்லி. அப்போ வேறு இடத்துல தங்கி இருக்கும்போது இப்போ தனியாக தங்கி இருக்க முடியாது. ஏன்னா அவன் கொலை பண்ணக்கூடிய அந்த கொலையாளியுடைய நண்பர்கள் நம்மளை வந்து கொன்னுடுவாங்க. அப்போ நம்ம ஒரு 10 பேரை கூட வச்சுக்கணும், பாதுகாப்பு வச்சுக்கணுமா இல்லையா?
அப்போ 10 பேரை வச்சுக்குவாங்க. அந்த 10 பேர் வைக்கணும்னா 10 பேருக்கு சோறு, தண்ணி, சாப்பாடு வசதி வேணும் இல்லைங்களா? அப்போ அதுக்கு அவங்க எதுனா ஒரு வேலை செய்யணும். அப்போ அடைக்கலம் கொடுக்குற நபர் என்ன பண்ணணும்னா, அவன் சில வேலைகளை சொல்லுவான். இந்த அடைக்கலம் தேடக்கூடிய கொடுக்கக்கூடிய நபர்கள் பெரும்பாலும் வந்து யாராக இருப்பாங்கன்னு சொன்னால், 2ஆம் நம்பர் 3ஆம் நம்பர் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய நபராக இருப்பான். ஒன்று மணல் கடத்துறவனா இருப்பான், இல்லை சந்தனக்கட்டை கடத்துறவனா இருப்பான், அல்லது லாட்டரி சீட்டு வந்து மறைமுகமாக ஓட்டுறவனா இருப்பான், இல்லை ஒரு நம்பர் லாட்டரி, இப்படியாப்பட்ட நபர்கள் தான் இருப்பாங்க. அப்போ அவன் என்ன பண்ணா, அவனுக்கு வரக்கூடிய அந்த தொழில் போட்டி காரணமாக வந்து அவங்கள வந்து பழி வாங்குறதுக்காக இவங்களை பயன்படும். இப்படியே ஒரு கட்டம் மாறி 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 போய் ஒரு கொலை செஞ்சு அதை வந்து தப்பிக்கிறதுக்காக இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, சில பல கொலைகள் பண்ணி ஹிட் லிஸ்ட்டில் வந்துடுறாங்க, ரவுடிஸ் ஆயிடுறாங்க. அப்படி ஆன நபர் தான் முட்டரவி. அப்போ முட்டரவி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரவுடி ஆகும்போது அரசியல் ரீதியாக வந்து திமுகவில் வந்து பூண்டி கலைச்செல்வன் சொல்லிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், திருவாரூர் மாவட்ட செயலாளராக இருந்தார் பூண்டி கலைச்செல்வன். அவருக்கு நெருக்கமான நபராகிறார். ஏன் சொன்னால் 2 பேரும் ஒரே சமூகம், தேவர் சமூகம். யார்? பூண்டி கலைச்செல்வனும் முட்டரவியும் ரெண்டும் ஒரு தேவர் சமூகம். 2 பேரும் மாமா மச்சான் மாரி பழகிட்டு இருக்காங்க. அப்போது அவங்க வந்து அரசியல் ரீதியாக முட்டரவி வந்து முழுக்க பயன்படுத்திகிட்டே இருக்கார். யார்? பூண்டி கலைச்செல்வன். இப்போ இந்நிலையில் தான் என்ன ஆகுதுன்னு சொன்னால், முட்டரவிக்கு நம்ம பெரிய திருச்சியில் அசைக்க முடியாத ஒரு ரவுடியாக இருக்கும் ஒன்று. ரெண்டாவது, நமக்கு திமுகவுடைய மாவட்ட செயலாளரே நம்ம மச்சான் தான், ஒரு பூண்டி கலைச்செல்வன் தான். நமக்கு யார் கேட்க போகிறா? அப்போது அந்த விஷயத்தில் தான் ஒரு லேண்ட் விஷயத்தில் வந்து ராமஜெயத்துக்கும், யார் கே.என். நேருடைய தம்பி ராமஜெயத்துக்கும் முட்டரவிக்கும் ஒரு கருத்து முரண் வருது. கருத்து முரண் வரும்போது ஃபோனை போட்டு, நீ இப்படியே இருந்தேன்னா சரி வராது, உன்னை இல்லாமல் ஆக்கிடுவேன் அப்படின்ற மாதிரி பேசிட்டாப்புல. யார்? முட்டரவி. யார்? ராமஜெயத்துக்கு
மிரட்டல்.
மிரட்டல். அப்படின்னா சொல்லி மிரட்டல். அப்போது ராமஜெயத்துக்கு அது வந்து மிகப்பெரிய பின்னணி. என்னடா இது, நம்ம வந்து இங்கே வந்து ஒரு அசைக்க முடியாத ஒரு நபராக இருக்கும், நம்மளே ஒருத்தர் மிரட்டிட்டா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ திமுக ஆட்சி 2006 அந்த ஆமாம் 2006 தான் திமுக ஆட்சி. அப்போ திமுக ஆட்சி இருக்கும்போது உடனே நேரு கிட்ட சொன்னால், நேரு வந்து உடனே கலைஞர்கிட்ட சொல்லுவார். இப்போ கலைஞர் என்ன பண்ணாருன்னு சொன்னால், அந்த விஷயத்தில் வந்து திமுக வந்து அழகாக காய் நகர்த்திடுவாங்க அவங்க. அதெல்லாம் திமுக என்ன பண்ணுச்சுன்னு சொன்னால், உடனே அந்த நேரத்தில் வந்து ஜாஃபர் சேட்டுன்ற ஏடிஜிபி இருந்தார். அவரை கூப்பிட்டு இந்த அசைன்மெண்ட்டை கொடுக்குறாங்க. எது? முட்டரவி அசைன்மெண்ட்டை கொடுக்குறாங்க ஜாஃபர் சேட்டுக்கு. அப்போ ஜாஃபர் சேட் என்ன பண்ணுறாருன்னு சொன்னால், நேராக இறங்கி க்ளீனாக வேலை முடிச்சு, அதாவது எப்படின்னு சொன்னால் என்கவுண்டர் போட்டு தள்ளிடுறாங்க. எப்படி அதுதான் ஒரு கதை விடுவாங்களே, நீங்களும் ஊடகங்களும் அதை நம்பி அப்படியே கதை கதையாக வசனம் டைரெக்ஷன்லாம் போட்டு 4 பக்கத்துக்கு ரொப்பிடுவீங்களே. அந்த மாதிரி என்ன ஆச்சுன்னா, அவர் பிடிக்க போனோம், அவர் தப்பிச்சு எங்களை வந்து வெட்ட வந்தார், எங்களை கொல்ல வந்தார், நாங்கள் தற்காத்துக்காக சுட்டோம், அவர் செத்துட்டார் அப்படின்ற மாதிரி கதையை முடிச்சிட்டாங்க. ஆனால் முட்டரவி வந்து என்கவுண்டரில் போட்ட உடனே முட்டரவியுடைய இறுதி ஊர்வலம் நடந்தது பார்த்தீங்களா? அந்த இறுதி ஊர்வலத்தில் முழுக்க முழுக்க கோஷங்களே ராமஜெயத்துக்கு எதிராக தான் நடந்தது. ராமஜெயத்துக்கு எதிராக வந்து கோஷங்களாக எழுப்பப்பட்டிருந்தது. அப்போது வந்து பூண்டி கலைச்செல்வன் வந்து என்னடா இது, நம்ம ஆட்சியில் நம்ம கூட இருந்த ஒருத்தனை போட்டாங்கன்னு பூண்டி கலைச்செல்வன் கொதிச்சு எழுகிறாரு. திமுக ஆட்சியில் நமக்கு தெரியாமல் என்கவுண்டர் நம்பாலே ஒருத்தனை போட்டாங்கன்னும் போது எப்படி இருக்கும்? கொதிச்சு உடனே கலைஞர்கிட்ட வந்து சண்டை போடுறாராம். யார்? பூண்டி கலைஞர். இது அநியாயம், அக்கிரமம், விடக்கூடாது, எப்படி நீங்கள் இது பண்ணீங்க, கவர்மெண்ட் இது வந்து அவன் வந்து தப்பிச்சும் போல் ஒன்றையும் போல், போலீஸ் வந்து வேணும்னு போட்டிருக்கும்போது சரி விடியா, இப்போ என்ன இல்லை, அவன் தான் எனக்கு வந்து எனக்கு வரக்கூடிய ஆபத்துகள்லாம் அவன் தான் வந்து தற்காத்துட்டு இருந்தான், நீங்கள் அவனை எப்படி போடலான்னு சொல்லி ஒரே சண்டை. சண்டை போடும்போது கவலைப்படாத, இப்போ உனக்கு யார் ஆபத்து, எனக்கு வந்து இப்போ பாருங்கள், அதாவது ராமஜெயம் முட்டரவி, அப்போ முட்டரவியும் பூண்டி கலைச்செல்வனும் ஒரு அன்கோவாக இருக்காங்க. அப்போ பூண்டி கலைச்செல்வத்துக்கு யார் அரசியல் எதிரின்னு சொன்னால் மணல்மேடு சங்கர். அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தினுடைய ஒரு நபர் தான் மணல்மேடு சங்கராக இருக்காப்புல. இப்போ மணல்மேடு சங்கர் அந்த நேரத்தில் திருச்சி இது மதுரை ஜெயிலில் இருக்காப்புல. அப்போ முட்டரவியை என்கவுண்டர் பண்ணோடனே என்னையும் என்கவுண்டர் பண்ணிவிடுவாங்கன்னு சொல்லிட்டு அவங்க தாயார் வந்து உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம், அரசியல் தலைவர் எல்லாருக்குமே மனு கொடுக்குறாங்க. என் மகனை என்கவுண்டர் பண்ணுறதுக்கு திட்டமிடுறாங்க, அதனால் தடுத்து நிறுத்தணும்னு சொல்லி புகார் கொடுக்குறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதேமாதிரி மதுரை ஜெயிலேருந்து அவர் ஒரு கோர்ட்டு விஷயமா கூப்பிட்டு போகிறாங்க. எங்கன்னா தஞ்சாவூருக்கு ஏதோ ஒரு கோர்ட்டுக்கு கூப்பிட்டு வராங்க. கோர்ட்டு வரும்போது நான் கோர்ட்டுக்கு போக மாட்டேன், என்னையை வந்து என்கவுண்டர் பண்ணுறதுக்காக காவல்துறை தூக்கிட்டு போகுது அப்படின்னு சொல்லி எவ்வளோ மறுக்கிறாரு. ஆனாலும் சிறைத்துறை என்ன பண்ணு, தூக்கி அழகா எடுத்து போய் போலீஸ்கிட்ட ஒப்படைச்சாங்க. போலீஸ்கிட்டேருந்து வராங்க, மயிலாடுதுறை கோர்ட்டில் நிற்கிறாங்க. மயிலாடுதுறை கோர்ட்டில் வந்து ஓப்பன் கோர்ட்டில் சொல்கிறாங்க, என்னை என்கவுண்டர் பண்ணுறதுக்காக தான் இன்றைக்கி நீதிமன்றத்துக்கு கூப்பிட்டு வந்திருக்கு காவல்துறை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது மணல்மேடு சங்கர் ஆதரவான நபர்களும் நிறைய பேர் வந்து வழக்கினர்களும் அங்கே நிற்கிறாங்க. வழக்கினர்களும் கோரிக்கை வைக்கிறாங்க. வழக்கினர் நீதிபதி எல்லாத்தையும் எழுதிக்கிறார், அப்படியெல்லாம் இல்லை போங்க பார்த்துக்கோங்க, அப்படியெல்லாம் பண்ண மாட்டாங்க போலீஸுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் அங்கேருந்து இன்னொரு கோர்ட்டுக்கு வராங்க, அங்கேயும் முடியுது. அங்கேருந்து முடிச்சுட்டு வரும்போது தான் என்ன ஆகுதுன்னா, திடீர்னு வேகமாக வந்தது வாகனம், திடீர்னு ஒரு மரத்தின் மீது மோதி கவுந்துச்சு. கவுந்த உடனே அதில் இருந்த ரவுடி, பிரபல ரவுடி மணல்மேடு சங்கர் வந்து ஆய்வாளருடைய துப்பாக்கியை பிடுங்கிட்டு எங்களை பார்த்து சுட முயற்சித்தார். உடனே சுதாரிச்சு நாங்கள் அவரை சுட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி அவர் கதையை முடித்தாங்க. யார் கதையை முடிச்சிட்டாருங்க? மணல்மேடு சங்கர்.
மணல்மேடு ரவி.
இப்போ இது ட்ரை ஆங்கிளாக வருது பாருங்கள், புரியுதுங்களா? இது இரண்டுமே திமுக ஆட்சியில் நடந்தது. 2006 2007 குறைஞ்சி பார்த்தீங்கன்னா ஒரு 8 மாதம் கேப்லேயே 2 மர்டர். அதாவது தேவர் சமூகத்துக்கு 1, தலித் சமூகத்துக்கு 1. சமூக நீதி அரசு இல்லையா?
சமூக நீதி அரசு, அதனால சமமாக கொடுத்துட்டாங்க. இந்த பக்கம் ஒரு என்கவுண்டர், அந்த பக்கம் ஒரு என்கவுண்டர், முடிஞ்சிங்களா அப்படின்னு. அப்போது வந்து அந்த முட்டரவியுடைய கொலைக்கு வந்து ஒரு ஒரு வெறித்தனமாக இருந்தது யாருன்னு சொன்னால் முட்டரவியுடைய கோஷ்டி.
அந்த பகை ஒண்ணு உண்டாகுச்சு.
அந்த பகை காரணமாகத்தான் நம்ம ராமஜெயம், அதாவது KN நேருடைய தம்பி ராமஜெயம் கொல்லப்பட்டார் அப்படின்றது தான் அந்த நேரத்தில் பேசப்படக்கூடிய பேர். அப்போ அதிமுக ஆட்சி, அப்போ சசிகலா அவருடைய முழு ஆதரவு இருந்ததுனால அந்த குற்றவாளிகளை வந்து கண்டுபிடிக்கக்கூடாது, அப்படியே விட்டுடுங்க அப்படின்னு சொன்னதாகவும், அதை அந்த நேரத்தில் கைவிடப்பட்டதாகவும் தான் அந்த நேரத்தில் வந்த ஊடகங்கள் மற்றும் இதேமாரி விவாதங்கள் அவங்க சொன்ன கருத்துக்களாக இருந்ததே தவிர, அது வந்து என்ன ஆகுதுன்னா, எப்போவுமே ஒரு விஷயம் அந்த இது இருக்குது பார்த்தீங்களா, ஒரு குற்றவாளியை உடனே கண்டுபிடிச்சா தான் முடியும். நீண்ட காலம் நீடிச்சுன்னு சொன்னால் குற்றவாளிகள் தப்பிக்கிறது வாய்ப்பு இருக்குது. இப்போ ராமஜெயம் கொலை வழக்கு இன்ன வரையிலும் கூட அவங்க விசாரணை வளையத்தில் தான் இருக்காங்களே தவிர இன்ன வரையிலும் குற்றவாளிகளே கண்டுபிடிக்கல. அப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ராமஜெயத்துக்கும் முட்டை ரவிக்கும் ஏற்பட்ட கருத்து மோதல். ஆனால் அதிகாரத்தை பயன்படுத்தி ராமஜெயம் என்ன பண்ணுறாரு, முட்டரவி போட்டு தள்ளுறாரு, காவல்துறையை வச்சு போட்டு தள்ளுறாரு. ஆனால் அதன் பிறகு வந்து ராமஜெயமும் கொல்லப்படுறாரு. 2006 முட்டரவி இப்போ என்கவுண்ட்ரு, 2007 மணல்மேடு சங்கர் என்கவுண்ட்ரு, 2011 12 ராமஜெயம் கொலை. அப்போது இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அப்போ முட்டரவியுடைய நபர்கள் இதை போடுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருந்தாலும், அது காவல்துறை அந்த கோணத்துலேயும் விசாரணை இப்போ பண்ணிட்டு இருந்தாலும், ஆனாலும் அதில் வந்து இந்த வெளியும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குற்றவாளிகள் யாருமே கண்டுபிடிக்கல. ஆனால் இதில் இன்னொரு கோணமும் இருக்குது. ஏன்னு சொன்னீங்கன்னா, ராமஜெயத்தை பொறுத்தவரையிலும் திருச்சியில் வந்து அவருக்கு முட்டரவி மட்டும்தான் எதிரின்றது இல்லை. இந்த நில பிரச்சனையில் அவருக்கு அநேக நபர்கள் அவருக்கு எதிராக இருந்திருக்காங்க. ஏன் சொன்னால் அவருடைய அட்ராசிட்டி அந்தளவுக்கு தலைவிரித்து ஆடி இருக்கு ஒரு காலத்தில். நான் என்ற அகம்பாவத்தோடு செயல்பட்டுட்டு இருந்திருக்காப்புல. அதனால் தான் வந்து அவர் படுகொலை செய்யப்பட்டு இன்றைக்கி 12 10 ஆண்டுகள் 12 ஆண்டுகள் முடிந்த பிறகு கூட குற்றவாளி இன்னாருன்றது கண்டே பிடிக்க முடியாமல் இருக்குது. இப்போ காவல்துறை என்ன பண்ணுறது, யார் யாரையோ கூப்பிட்டு வந்து விசாரிக்குது. இப்போ சமீபத்தில் கூட வந்து திண்டுக்கல்லில் வந்து மோகன்ராம் என்ற நபர் பிரபல ரவுடியாக இருக்கார், அவரை கூப்பிட்டு வந்து அவரை சார்ந்த நபர்கள்லாம் கூப்பிட்டு வந்து விசாரித்தாங்க. அப்புறம் நிறைய பேரை அடிக்கடி வந்து கூப்பிட்டு போய் விசாரித்து குற்றவாளியை கண்டுபிடிக்கிறேன் பிடிக்கிறேன்றாங்க. ஆனால் என்னை பொறுத்தவரையிலும் அந்த குற்றவாளியை கண்டுபிடிக்கணும்னு சொன்னால் அந்த நேரத்தில் ஐஓ விசாரணை அதிகாரி இருந்தார்ல, அவரை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி விசாரணை பண்ணணும். விசாரணைன்னா இப்படி உட்கார வச்சு, ஏன்னா ஒரு அதிகாரியாக இருக்க அதிகாரியை போலீஸ் விசாரிக்க அப்படி பண்ணாமல் ஒரு குற்றவாளியை குற்றவாளி எப்படி போலீஸ் விசாரிக்குமோ அந்த கோணத்தில் விசாரித்து அவர் நிச்சயம் என்ன பண்ணுவார், அவர் வந்து ஆமாங்க நான் வந்து குற்றவாளியை கண்டுபிடிச்சிட்டேன், நான் போகும்போது எனக்கு இந்த ஃபோன் வந்தது, இவர் தடுத்தார், அப்படின்னு சொல்ல வாய்ப்பு இருக்குது. அப்போ சொன்னார்னா யார் தடுத்தாரோ அவரை கூப்பிட்டு விசாரிக்கணும். அப்படி வந்து விசாரணையை கொண்டு போனோம்னா நிச்சயம் ராமஜெயம் வழக்கில் வந்து குற்றவாளிகள் கண்டுபிடிக்கிறதுக்கு 100 விழுக்காடு வாய்ப்பு இருக்குது. அதை விட்டுட்டு இருக்கிறவன் போகிற வரவன் போகிறவனெல்லாம் இது பண்ண 10, 12 ஆண்டு ஆயிடுச்சு. இப்போ வந்து செஞ்சவங்க கூட பிடிச்சா கூட காவல்துறை நான் செய்யலைன்னு தான் சொல்லுவான் இல்லைங்களா? நான் தான் செஞ்சேன்னு சொல்லிட்டு எவனும் சொல்லிட்டு ஜெயிலுக்கு போக மாட்டான். அப்போது இந்த ராமஜெயம் வழக்கு இப்போ நம்ம சொன்னோம் இல்லைங்களா, சங்கர் சுப்புடைய மகன் சதீஷ் வழக்கு, ராமஜெயம் வழக்கு, தௌஃபிக் சுல்தானா வழக்கு, இந்த 3 வழக்குமே வந்து இன்ன வரையிலும் குற்றவாளியை கண்டுபிடிக்கல. இப்போ சங்கர் சுப்பு வழக்கு கூட நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் இன்னும் ஒரு விஷயம் என்னன்னா, அவர் பிரபல வழக்கறிஞர் ஹைகோர்ட்டில். அவர் வந்து நிறைய காவல்துறை அதிகாரிகளுக்கு எதிராக வழக்கு போட்டு நிறைய பேர் வீட்டுக்கு அனுப்பிச்சிருக்காரு. இப்போ காவல்துறை அவருக்கு வந்து எதிரியாக இருந்தாங்க, காவல்துறை எதிரியாக இருந்தாங்க. அவரையும் வந்து என்ன பண்ணுறாங்க, அடித்து கொன்று கம்பியால் உடல் முழுக்க கட்டி கூவாத்தில் இறக்கிட்டு இருந்தாங்க.
ராமஜெயம் கேஸ்லயுமே இதே தான் கடத்தப்பட்டு ரெண்டுமே ஒரே இதுல.
அதே தான், ரெண்டுமே அப்படி தான், ரெண்டுமே தான். அப்போது இதில் வந்து காவல்துறையே தொடர்பு இருக்கின்றது தான் சங்கர் சுப்புடைய வாதம். இன்ன வரையிலும் அவர் வாதம். அவர் வந்து மன ரீதியாக பாதிக்கப்பட்டார் தன்னுடைய, ஏன்னா அவரும் பிஎல் படித்து தன்னுடைய வாரிசாக வர, அவரும் அட்வொகேட்டுக்கு படிச்சிருந்தாப்புல, சின்ன பையன் துடிப்பாக இருந்தாப்புல. அவரும் வந்து தன்னை போன்ற ஒரு வழக்கறிஞர் ஆவாருன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது சங்கர் சுப்பை பழி வாங்க முடியாதுன்றதுக்காக அவருடைய மகனை பழி வாங்கினாங்கன்றது தான் இன்ன வரையிலும் பொதுதளத்தில் பேசு பொருளாக இருக்குது. அதுவும் குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியல. யார் யாரையோ பிடிச்சாச்சு, யார் யாரையோ விசாரணை பண்ணியாச்சு. அப்போது காவல்துறையில் அதை தலையிட்டு இருந்தாங்கன்னா எப்படி குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியும்? அதுதான் இந்த ராமஜெயம் வழக்கும் நம்ம சங்கர் சுப்பு மகன் சதீஷ் வழக்குகளும் இன்றைக்கி வந்து தமிழக போலீஸ் வந்து ஸ்காட்லாந்து போலீஸை விட மேன்மையானவர்கள் என்று சொல்கிறதுக்கு தகுதியானவர்களான்னா இந்த 3 கொலை வழக்கிலையும் அதாவது குற்றவாளிகளை கண்டுபிடிச்சாங்கன்னா நம்ம சொல்லலாம் ஸ்காட்லாந்து போலீஸோட சிறப்பானதுன்னு.
அந்த ரெண்டு கேஸ்லயுமாச்சு ஒரு பகை இருந்துச்சு. இந்த மாணவியோட கேஸ்ல வந்துட்டு அந்த ஒரு 13 வயசு பொண்ணு, அந்த குழந்தைய வந்து கொலை பண்றதுக்கு என்ன காரணம் இருந்திருக்கும்?
இல்லை, அதான் சொல்கிறேன். அதாவது அந்த மாணவி வந்து ஸ்கூலுக்கு போன சிசிடிவி கேமரா இருக்குது, ஸ்கூல் பஸ் ஏறின டிவி கேமரா இருக்குது, பஸ்ஸை விட்டு ஸ்கூல்லேருந்து போகிற கேமரா இருக்குது. ஆனால் அந்த ஸ்கூல்லேருந்து மறுபடியும் வந்தது இது இருக்கே தவிர மற்ற எதுவுமே வந்து காவல்துறை வந்து அது அந்த நேரத்தில் துரிதமாக நடவடிக்கை எடுத்து அந்த சிசிடிவி கேமராலாம் டோட்டலாக இது கலெக்ட் பண்ணியிருந்தாங்கன்னா தெரிஞ்சிருக்கும். பட் காவல்துறை மெத்தன போக்கு கடைப்பிடித்து அதை குற்றவாளியை கண்டுபிடிக்கக்கூடாதுன்னு சொல்லி மெத்தன. அதன் பிறகு சிபிஐ வந்து என்ன பண்ணுவான், ஒரு ரோடு போட்டால் அந்த ரோட்டில் தான் போவான் சிபிஐ. சிபிஐ நீ வானத்திலிருந்து குதித்த தேவதூதர்கள் இல்லை.
அவங்க 4-5 மூளை இல்லை, அவங்களும் சாதாரணமான ஒரு மனிதர்கள் தானே. அப்போ அவங்க ஏற்கனவே விசாரணையில் எப்படி பண்ணியிருக்காங்களோ அதை நோக்கியே போவாங்க. அப்போ போகும்போது அவங்களுக்கு கிடைக்கலன்னு சொல்லி அவங்க என்ன பண்ணுவாங்க, ஃபைல் எடுத்து போய் தமிழக அரசுக்கிட்ட ஒப்படைச்சிட்டு எங்களால் முடியல குற்றவாளின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. தௌஃபிக் சுல்தானா விஷயம் அப்படி தான் ஆச்சு. சிசிடிவி கேமரா எல்லாமே இருக்குது. வீட்டிலேருந்து பஸ்ஸில் ஏறினது, பஸ்லேருந்துட்டு பள்ளிக்கூடம் போனது எல்லாமே சிசிடிவியில் இருக்குது. அதான் வந்து மதுரை உயர்நீதிமன்ற நீதிபதியை கேள்வி எழுப்புறாரு, இவ்வளோ ஆதாரங்கள் இருந்தும் குற்றவாளிகள் உங்களால் பிடிக்க முடியலன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா சிபிஐ கூட பிடிக்க முடியல, அப்புறம் என்ன பண்ண முடியும்? அப்போது
எப்போவுமே ஒருத்தங்களால செய்ய முடியலன்னா அதை அடுத்த பிரான்ச்சுக்கு மாத்திடுறாங்க.
ஆமாம்.
சிபிஐயா இருக்கட்டும், எல்லாம் மாத்தினதுக்கு அப்புறம் வந்து குற்றப்பிரிவுக்கு வருவாங்க. அவங்க வந்து அதுக்குன்னு தனி குழு அமைப்பாங்க. எத்தனை குழுக்கள் அமைச்சாலுமே, எத்தனை தேடல்கள் இருந்தாலுமே அந்த குற்றவாளியை கண்டுபிடிக்காத ஒரு கொஸ்டின் மார்க்காவே கடைசியில வந்து நிக்கிறாங்க.
ஆனால் எனக்கு வந்து இந்த வழக்கு விஷயமா நிறைய அனுபவம் இருக்குது. அனுபவ ரீதியாக சொல்கிறேன். எப்பவுமே அந்த ஐஓ இருக்கா பார்த்தீங்களா, விசாரணை அதிகாரி. ஒரு சம்பவம் நடக்குது, சம்பவம் நடந்தோடனே விசாரணை அதிகாரி வருவார், விசாரணையை ஆரம்பிப்பார் இல்லைங்களா? அந்த விசாரணை ஆரம்பிக்கக்கூடிய விதம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் தான் குற்றவாளிகள் கண்டுபிடிக்கலாமா கண்டுபிடிக்காமல் விட்டுடலாமான்ற முடிவு பண்ணுறது. அப்போ அந்த விசாரணை அதிகாரியுடைய கையில் தான் இருக்குது, புரிஞ்சுங்களா? அது நீங்கள் வழக்கு சங்கர் சுப்பு வழக்காக இருக்கட்டும், அல்லது ராமஜெயம் வழக்காக இருக்கட்டும், அல்லது தௌஃபிக் சுல்தானா வழக்காக இருக்கட்டும், அவங்களுக்கு இஷ்டம் இல்லைன்னு சொன்னால், இப்போ நான் வந்து தனி மனிதன், எனக்கு நல்லா தெரியும் இவங்க தான் குற்றவாளி, இந்த பொண்ணு இப்படி தான் இறங்கிச்சு, இப்படி தான் போச்சு, இப்படி தான் வந்ததுன்னு, நான் போய் சிசிடிவி கேமரா எடுத்து நான் ஆய்வு பண்ண முடியாது இல்லையா தனி நபர்கள். அப்போது காவல்துறை தான் இறங்கி பண்ணணும். அதுவும் காவல்துறை வந்து ஏதோ காவல்துறை இறங்கி பண்ண முடியுமா? முடியாது. அந்த விசாரணை அதிகாரி மட்டும்தான் அதை பண்ண முடியும். அப்போ அந்த விசாரணை அதிகாரி அந்த குற்றவாளிகளை கண்டுபிடிக்காமல் நம்ம கழட்டி விட்டுருவோம், அல்லது இந்த குற்றவாளிகளுக்கு ஆதரவாக பணம் வாங்கிட்டு குற்றவாளிகளை வந்து நம்ம வந்து கைது பண்ண வேண்டான்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா யார் வந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது. இந்த குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியாது. பக்கத்து மாவட்டத்துலேருந்து போலீஸ் வந்து விசாரணை பண்ண முடியுமா? முடியாது. அந்த ஐஓ தான், விசாரணை அதிகாரி தான் விசாரணை பண்ணணும். அந்த ஐஓ தான் என்ன பண்ணணும், அவர் அவருக்கு கிடைச்ச அந்த தகவலை வச்சுக்கிட்டு அடுத்த கட்டம் அடுத்த கட்டம் அடுத்த கட்டம் போகணும். வேறு யாரும் தேர்ட் பர்சன் வர முடியாது. இப்படி ஒரு சிஸ்டம் இங்கே இருக்குது காவல்துறையில். அப்போது இந்த சிஸ்டத்தினுடைய ஆரம்ப அதிகாரி யாருன்னா அந்த ஐஓ, விசாரணை அதிகாரி. அது இன்ஸ்பெக்டர் தான் இருப்பாங்க பெரும்பாலும். அந்த இன்ஸ்பெக்டர்கள் தான் இந்த குற்றத்துக்கும் குற்றவாளிகளை கண்டுபிடிக்காம விட்டதுக்கு காரணம் இந்த 3 ஆய்வாளர்கள் தான் சொல்லுவேன்.
நீண்ட நாள் வந்து கிடப்புல இருக்கிற நிறைய கேஸ் பத்தி நீங்க சொல்லியிருக்கீங்க. அதுல இருக்கிற டீட்டெயில்ஸ் நிறைய, நுணுக்கங்கள் நிறைய சொல்லியிருக்கீங்க. இதுக்கு வந்து இவ்வளோ நேரம் எங்க கூட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி இவ்வளோ விஷயங்கள் பகிர்ந்துட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.